Hey guys, welcome to our channel. If you like this video, do subscribe, like, share and comment.
Hi my dears, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா seventh standard Tamil இல இயல் ஒன்பது ஆகுபெயர். இலக்கணம் என்ன? ஆகுபெயர் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இப்போ பாருங்க, ஆகுபெயர்னா என்ன அப்படின்னா ஒன்றன் பெயர் அதனை குறிக்காமல் அதனோடு தொடர்புடைய, நல்லா கவனிச்சிங்க, அதனோடு தொடர்புடைய வேறு ஒன்றிற்கு ஆகி வருவது ஆகுபெயர் ஆகும். ஓகேவா? அப்படின்னா என்ன அதனோட தொடர்புடைய அப்படின்னா, இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு வீட்டிற்கு வெள்ளை அடித்தான் அப்படின்னு சொல்றோம்னு வச்சுங்களேன். வீட்டிற்கு வெள்ளை அடித்தான் அப்படின்னா என்ன அர்த்தம்? வெள்ளை அப்படின்னா அந்த சுண்ணாம்பை குறிக்கும். வெண்மையான நிறத்தை குறிக்காமல் அந்த சுண்ணாம்பை குறிக்கும். அதுதான் அது அதற்கு ஆகி வருவது. அதாவது வேறு ஒன்றிற்கு. இப்போ வெண்மைங்கிறது அதோடைய குணத்தை, அதாவது நிறத்தை குறிக்காமல் அந்த பொருளுக்கு ஆகி வருது இல்லையா, அதுதான் ஆகு பெயர் ஆகும். ஒன்றன் பெயர் அதனை குறிக்காமல். இப்ப வெள்ளை அடித்தான்ங்கிறது அதை குறிக்கல, அந்த வெண்மையான நிறத்தை குறிக்கல, அந்த சுண்ணாம்பை தான் குறிச்சிருக்கு. அது ஒரு பொருள் இல்லையா? அப்ப அதனை குறிக்காமல் அதனுடைய தொடர்புடைய வேறு ஒன்றிற்கு ஆகி வருவது ஆகு பெயர். இப்ப ஆகு பெயர் எத்தனை இடங்கள்ல வரும்னா ஆறு இடங்கள்ல வரும். அது என்னன்னா பொருளாகு இடம், பொருளாகு பெயர். அதாவது பொருளாகு பெயருக்கு இன்னொரு பெயர் என்னன்னா முதலாகு பெயர். அடுத்து இடவாகு பெயர், காலவாகு பெயர், சினையாகு பெயர், பண்பாகு பெயர், தொழிலாகு பெயர் என ஆறு வகையில ஆகு பெயர் நமக்கு வரும். இப்ப பாருங்க, ஒரு பொருளின் பெயர் அதன் சினையாகிய, சினைனா உறுப்புமா, சினைனா என்ன உறுப்பு. இப்ப நம்ம கை, கால், தலை, மூக்கு ஒவ்வொன்றும் ஒரு ஒரு உறுப்பு. அப்ப ஒவ்வொன்றையும் நம்ம சினை அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி பூ, மொட்டு, இலை, காம்பு அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இதெல்லாம் ஒரு சினை. சினைனா என்ன? உறுப்பு. சினையாகிய உறுப்புக்கு ஆகி வருவது பொருளாகு பெயர் ஆகும். எடுத்துக்காட்டுக்கு இப்ப மல்லிகை சூடினால் அப்படின்னு இருக்கு. மல்லிகை சூடினால், இப்ப நல்லா பாத்துங்க, மல்லிகைங்கிறது ஒரு பொருள், அது மலரை குறிக்கும். மல்லிகைங்கிறது ஒரு பொருள், அது மலரை குறிக்கும். மலர், மல்லிகை என்னும் மலரை சூடினால், அப்ப மலருங்கிறது ஒரு சினை. அப்ப மல்லிகை என்னும் ஒரு பொருளானது சினையாகி வருவது பொருளாகு பெயர் ஆகும். சரியா? அடுத்து பாருங்க, சினையின் பெயர் நல்லா கவனிச்சிங்க. சினைனா என்ன? உறுப்பு. உறுப்பின் பெயர் முதலாகிய பொருளுக்கு, முதலாகிய பொருளுக்கு ஆகு பெயர். முதல் பொருள், முதலாகிய பொருளுக்கு ஆகி வருவது. முதலாகிய பொருளுக்கு, நல்லா கவனிச்சிங்க, அந்த உறுப்பானது பொருளுக்கு ஆகி வருவது சினையாகு பெயராகும். இங்க என்ன வந்துச்சு? பொருளானது சினைக்கு ஆகி வந்துச்சு, அது பொருளாகு பெயர். இங்க சினையானது பொருளுக்கு ஆகி வருது, இது ஒரு சினையாகு பெயர். சரியா? இப்ப எடுத்துக்காட்டுக்கு தலைக்கு ஒரு பழம் கொடு அப்படின்னா என்ன? நம்ம தலைக்கு ஒரு பழத்தை கொடுக்க மாட்டோம், ஒரு ஆளுக்கு, அதாவது ஒரு நபருக்கு ஒரு பழம் கொடு அப்படின்னு சொல்லுவோம். அப்ப நபருக்குங்கிறது நமக்கு இந்த இடத்துல என்னன்னு வந்திருக்கு? சினையை குறித்து வந்திருக்குதா? அதனால இது சினையாகு பெயர்.
இப்ப பாருங்க, இடவாகு பெயர்னா என்ன? இடவாகு பெயர் இருக்கு இல்லையா? இல்லை, இட இடவாகு பெயர்னா இப்ப கிரிக்கெட் போட்டியில் இந்தியா வென்றது, கிரிக்கெட் போட்டியில் இந்தியா, அதாவது மட்டைப்பந்து போட்டியில் இந்தியா வென்றது அப்படின்னா மட்டைப்பந்து இந்தியா போய் வெல்லலை, இந்தியாங்கிறது அந்த நாட்டின் அணியை குறிக்குது, அணியில் உள்ள வீரர்களை குறித்து வருது. அந்த மாதிரி ஆகி வருவது தான் இடவாகு பெயர். சரியா? இந்தியாங்கிறது இடம், அப்ப அந்த வீரர்களை குறித்து வருவதால் இது இடவாகு பெயர். காலவாகு பெயர் என்ன? இப்ப டிசம்பர் பூச்சூடினால், பொன்னி டிசம்பர் பூச்சூடினால் அப்படின்னு சொல்றோம்னு வச்சுங்களேன். இப்ப டிசம்பர்ங்கிறது ஒரு மாதத்தின் பெயரையும் குறிக்கும் காலப்பெயர். அதே சமயம் அது ஒரு உறுப்பு, ஒரு சினை. டிசம்பர்ங்கிறது ஒரு மலர், அப்ப சினையின் பெயரையும் குறித்து வருது. அப்ப டிசம்பர் என்னும் மாதமானது சினையாகிய சினையை குறித்து வருவதால் இது காலவாகு பெயர். சரியா? அடுத்து பாருங்க, இனிப்பு தின்றான். இனிப்பு தின்றான் அப்படின்னா என்ன அர்த்தம்? இனிப்பு அப்படிங்கிறது ஒரு பண்பு. இனிப்பு, கசப்பு, உவர்ப்பு, துவர்ப்புங்கிறதெல்லாம் ஒரு பண்பு. அப்ப நம்ம பண்பு இந்த இடத்துல குறிக்கல. இனிப்புங்கிறது பண்பு வரல, பண்பையா சாப்பிட முடியும்? அந்த இடத்துல ஒரு ஸ்வீட், ஒரு இனிப்பு சாப்பிடுங்க. அப்ப அது வந்து என்னது? இனிப்புங்கிறது ஒரு தின்பண்டம். அப்ப இனிப்பு என்னும் பண்பு பெயர் தின்பண்டத்தை, அதாவது ஒரு பொருளை குறித்து வருவதால் இது, அதாவது இந்த தின்பண்டத்திற்கு ஆகி வருது. இந்த பண்பானது ஒரு பொருளுக்கு ஆகி வருவதால் இது பண்பாகு பெயர். சரியா? அடுத்து பாருங்க, சொற்கள் இரண்டு ரெண்டாக, நல்லா கவனிச்சிங்க, சொற்கள் இரண்டு ரெண்டாக இணைந்தே வரும். நான் சொல்லும் போதே உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சிருக்கும். சொற்கள் இரண்டு இரண்டாக இணைந்தே வரும். அச்சொல்லை பிரித்தால் பொருள் தராது. அச்சொல்லை பிரித்தால் பொருள் தராது. இது என்ன? இது இரட்டை கிளவி. ரெண்டு ரெண்டா வரும், ஆனா அதை பிரித்தால் பொருளே இருக்காது. அது சேர்ந்து வந்தாதான் அது பொருள், பிரிச்சுட்டா அது பொருளே கிடையாது. அதுதான் இரட்டை கிளவி. கிளவினா என்ன? சொல். அந்த சொல்லானது ரெண்டு ரெண்டா வரும். இதே உங்களுக்கு பொருள் இருக்கு பாருங்க. கிளவினா என்ன? சொல்லு. சொல்லு இரண்டு ரெண்டா வரும். அப்படி இரண்டு ரெண்டா வந்தால் அது இரட்டை கிளவி. எடுத்துக்காட்டுக்கு சட சட, படபட, மடமட, கலகல என சிரித்தாள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? கலகல என சிரித்தாள். அப்ப கல கலங்கிறத நம்ம சேர்ந்து வந்தாதான் அது பொருள். அது பிரித்துட்டால் அதுல பொருளே வராது. அதான். அடுத்து பாருங்க, சொற்கள் இரண்டிற்கு மேல் அடுக்கி வரும், பிரித்தால் பொருள் தரும். அது ஒவ்வொன்றா, அது எத்தனை முறை அடுக்கி வந்தாலும் அது தனித்தனியா பொருளை பார்த்தால் அது ஒவ்வொரு முறையும் பொருளை தரும். அது அடுக்கு தொடர். அதுக்கு எடுத்துக்காட்டு சொல்லுங்க பார்ப்போம். உம் வாழ்க வாழ்க, ஒழிக ஒழிக, அந்த மாதிரிலாம் சொல்றோம் இல்லையா? அதெல்லாம் நமக்கு அடுக்கு தொடர். இப்போ பாருங்க, அடுக்கு தொடரில் ஒரு சொல் எத்தனை முறை வரை அடுக்கி வரும் அப்படின்னா நான்கு முறை, இரண்டு மூன்று நான்கு முறை வரை அடுக்கி வரும். அடுக்கு தொடரில் ஒரு சொல் நான்கு முறை வரை அடுக்கி வரும்.
இதை பாருங்கம்மா, இந்த வேலையை முடிக்க ஒரு கை குறைகிறது என்பது என்ன? பொருளாகு பெயரா, அதாவது முதலாகு பெயரா, இடவாகு பெயரா, காலவாகு பெயரா, சினையாகு பெயரா, பண்பாகு பெயரா, தொழிலாகு பெயரான்னு சொல்லுங்க. அதே மழை சடசடவென பெய்தது, இத்தொடரில் இடம்பெற்றுள்ள ஆகு பெயர் எது அப்படிங்கிறத எழுதி பாருங்க. சரியா? Thank you, all the best.